கணேசாய நமக. முருகாசரணம். ஏழும் அதன் புனிதங்களும். ரிஷிகள் ஏழு. அகத்தியர், காசியப்பர், அத்திரி, பரத்வாஜர், வியாசர், கௌதமர், வசிஷ்டர். கன்னியர்கள் ஏழு. பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி. சஞ்சீவிகள் ஏழு. அனுமன், விபீஷணர், மகாபலி சக்கரவர்த்தி, மார்க்கண்டேயர், வியாசர், பரசுராமர், அஸ்வத்தாமர். முக்கிய தலங்கள் ஏழு. வாரணாசி, அயோத்தி, காஞ்சிபுரம், மதுரா, துவாரகை, உஜ்ஜைன், ஹரித்வார். நதிகள் ஏழு. கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி. நாட்கள் ஏழு. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு. கிரகங்கள் ஏழு. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. மலைகள் ஏழு. இமயம், கைலை, மந்திரம், விந்தியம், நிடதம், ஹேமகூடம், நீலம், கந்தமாதனம். கடல்கள் ஏழு. உவர்நீர், தேன், நன்னீர், பால், தயிர், நெய், கரும்புச்சாறு. மலையின் வகைகள் ஏழு. சம்வர்த்தம் மணி ரத்தினக்கற்கள், ஆவர்த்தம் நீர்மலை, புஷ்பகலாவர்த்தம் பொன் தங்கமலை, சங்காரித்தம் பூமலை பூமாரி, துரோணம் மண்மலை, காலமுகி கல்மலை, நீலவருணம் தீமலை, எரிமலை சுனாமி. பெண்களின் பருவங்கள் ஏழு. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம் பெண். ஆண்களின் பருவங்கள் ஏழு. பாலன், மீலி, மறவோன், திறவோன், விடலை, காளை, முதுமகன். ஜென்மங்கள் ஏழு. தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன, தாவரம். தலைமுறைகள் ஏழு. நாம் முதல் தலைமுறை தந்தை மற்றும் தாய். இரண்டாம் தலைமுறை பாட்டன் மற்றும் பாட்டி. மூன்றாம் தலைமுறை பூட்டன் மற்றும் பூட்டி. நான்காம் தலைமுறை ஓட்டன் மற்றும் ஓட்டி. ஐந்தாம் தலைமுறை சேயோன் மற்றும் சேயோள். ஆறாம் தலைமுறை பரன் மற்றும் பறை. ஏழாம் தலைமுறை. கடைவள்ளல்கள் ஏழு. பேகன், பாரி, காரி, ஆய், அதிகன், நல்லி, ஓரி. சக்கரங்கள் ஏழு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சரசராமம். கொடிய பாவங்கள் ஏழு. உழைப்பில்லாத செல்வம், மனசாட்சி இல்லாத மகிழ்ச்சி, மனிதமில்லாத விஞ்ஞானம், பண்பில்லாத படிப்பறிவு, கொள்கையில்லாத அரசியல், நேர்மையில்லாத வணிகம், சுயநலமில்லாத ஆன்மீகம். கொல்லும் கொடிய பாவங்கள் ஏழு. ஆணவம், சினம், பொறாமை, காமம், பெருந்துணி, சோம்பல், பேராசை.
திருமணத்தின் போது அக்னியை சுற்றும் அடிகள் 7. முதல் அடி பஞ்சமில்லாமல் வாழ வேண்டும். இரண்டாம் அடி ஆரோக்கியமாக வாழ வேண்டும். மூன்றாம் அடி நற்காரியங்கள் எப்பொழுதும் நடக்க வேண்டும். நான்காவது அடி சுகத்தையும் செல்வத்தையும் அளிக்க வேண்டும். ஐந்தாவது அடி லட்சுமி கடாட்சம் நிறைந்து பெற வேண்டும். ஆறாவது அடி நாட்டில் நல்ல பருவங்கள் நிலையாக தொடர வேண்டும். ஏழாவது அடி தர்மங்கள் நிலைக்க வேண்டும். சாதன தர்மத்துடன் வாழ்வோம். பாலு. நன்றி.